சந்தியா ராகம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சீனுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணலான்னு கேட்குறாங்க பத்மா. அது எப்படிங்க, ஏதோ வயசு கோளாறுல உங்கள் பையன் தப்பு பண்ணிட்டான், அதை கூட விட்டுல விடுங்க. ஆனால் நீங்கள் இப்போது ஊடு வாசு கூட இல்லாமல் வந்து இங்கே நிற்கிறீங்களேன்னு சொல்கிறாங்க மகாலிங்கம். ஆமாங்க, உங்கள் குடும்பம் தான் உங்களை வெளியில் அனுப்பிச்சிட்டாங்களேங்கிறாங்க தேனு. அட என்னங்க தப்பு தப்பாக நியூஸை தப்பாக சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க மணிவண்ணன். அவங்க ஒன்றும் அனுப்பல, நாங்களாக தான் வந்தோங்கிறாங்க. சரி ஏதோ ஒன்று, எப்படியோ நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கல்ல, ஒன்றும் இல்லாமல் தான் நிற்கிறீங்கன்னு சொல்கிறாங்க தேனு. சரி பழசு எல்லாம் விடுங்க, முடிஞ்சு போனதை ஏன் பேசுகிறீங்க, இப்போ முடிவாக நீங்கள் என்னதான் சொல்ல போகிறீங்கன்னு கேட்குறாங்க பத்மா. இனிமேல் சொல்கிறதுக்கு என்னங்க இருக்குது, ரகுராம் குடும்பத்தை விட்டு நீங்கள் பிரிஞ்சு ஒன்றுமில்லாமல் வந்து நிற்கிறீங்க. இனிமேலும் அந்த கல்யாணத்தை பற்றி பேசினா அது சரியாக இருக்காது. ஏங்க என்னங்க இப்போ என்ன பெருசாக மாறிடுச்சு, என் பையனுக்கு தானே பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, எங்கள் அண்ணன் பையனுக்கு கொடுக்குறோம்னு சொல்லலையேன்னு கேட்குறாங்க பத்மா. மாப்பிள்ளை யாருங்கிறது பிரச்சனை இல்லைங்க, மாப்பிள்ளை யாருங்கிறது பிரச்சனை கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி உங்கள் அண்ணன் கூட நீங்கள் எல்லாரும் ஒன்றா ஒற்றுமையாக இருந்தீங்க, பிரச்சனை இல்லை. இப்போ தான் குடும்பத்தோடு எல்லாரும் மொத்தமாக வெளியில் வந்துட்டீங்க. இப்போ மாப்பிள்ளை என்ன பண்ணுறாருங்கிறதா முக்கியம், அவர் பேரில் என்ன இருக்குதுங்கிறதா முக்கியங்கிறாங்க மகாலிங்கம். வேலை இல்லாமல் இருக்கானேன்னு சரி வேலையை கூட விட்டுருங்க, ஆனால் என்ன ஆஸ்தி இருக்குன்னு கேட்பாங்கல்ல. உங்கள் பையனுக்கு என் பொண்ணை கட்டி வச்சா ஒன்றுமில்லாத வெறும் பயலுக்கு பொண்ணை கட்டி வச்சான்னு என்னைய 4 பேர் கிண்டல் அடிப்பாங்க. அதனால நீங்கள் முதல்ல வீடு வாசலை தேடிக்கிட்டு அப்புறமா கல்யாணத்தை பற்றி பேசுங்க. ஏ தேனு, இங்கே கிடக்கிற தேவையில்லாத குப்பையெல்லாம் தூக்கி வெளியே போடுடி அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் அங்கேருந்து போகிறாங்க. பத்மா கேட்ட கேள்விக்கு மணிவண்ணன் சொன்ன பதில் செருப்பால் அடித்த மாதிரி இப்போ பத்மா உணர்ந்து நிற்கிறாங்க. ரகுராம் வீட்டில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அத்தை உங்களுக்கு காப்பி எடுத்துகிட்டு வரட்டுமான்னு கேட்குறாங்க ஜானகி. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம். ரகு என்னடாமா வீட்டை விட்டு வெளியே போயிருக்காளே, யாருக்கும் எந்த அக்கறையும் இல்லாமல் இருக்கீங்களே, இப்போ என்னடா முடிவு எடுத்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க பாட்டி. பத்மா வீட்டை விட்டு வெளியே போனதை நினச்சி கவலை இல்லாமல் இருக்க முடியுமா? ஆனால் பத்மா இப்படி ஒரு முடிவு டக்குன்னு எடுப்பாங்கன்னு யாருக்கு தெரியும்? கோவத்தில் தானே போயிருக்கா, வந்துருவான்னு நாங்கள் நினச்சோம், இன்னும் வரலைங்கிறாங்க ஜானகி. எப்படி வருவாங்க அப்படி இப்படி சொல்லி அவங்கள குத்தி கட்டியாச்சு. என் வீட்டுக்காரரும் அதை இதையும் சொல்லி அவங்க வெளியே அனுப்பிச்சிட்டாங்கிறாங்க பார்வதி. பார்வதி நான் அப்படி ஒரு அர்த்தத்திலாம் எதுவும் பேசல, அக்கா தான் புரிஞ்சுக்காம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வெளியே போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க சிவராமன். இதுக்கு நீங்கள் யாரும் காரணம் இல்லை, நீங்கள் தேவையில்லாமல் சண்டை போட்டுக்காதீங்கிறாங்க பாட்டி. டேய் ரகு, நீ பார்த்து நினச்சிருந்தா நேற்று அக்கா வீட்டை விட்டு போய் வெளியே போகாமல் நீ தடுத்துருந்துருக்கலாங்கிறாங்க. ஆனால் பத்மா வீட்டை விட்டு வெளியே போகும்போது நீ எதுவும் பேசாம அமைதியாக தானே இருந்த. அம்மா நான் தான் போக வேண்டாம்னு சொன்னேங்கிறாங்க ரகு. ஆமா நீ சொன்ன, ஆனா எங்க போனா எங்க எப்படி இருக்கா என்ன பண்றான்னு ஒண்ணுமே புரியலையே, நீ தடுத்துருக்கணும்பாங்கிறாங்க. ஏமாமா மாயா வீட்டை விட்டு வெளியே போன போது அவளை தேடிக்கிட்டு போய் நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்கல்ல, ஆனால் அண்ணன் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லையா? பார்வதி அவங்கள பற்றி யாரும் கவலை இல்லாமல் எல்லாம் இல்லை, நாங்கள் தான் போகும்போது எவ்வளவோ எல்லாருமே கெஞ்சி தடுத்து நிறுத்தி பார்த்தோம்ல, அவங்க தான் கேட்காம போனாங்கல்லங்கிறாங்க சிவராமன். மாயா எழுந்திரிச்சு முன்னாடி வந்து பாட்டி எல்லாத்துக்கும் ஒரு வகையில் நான் தான் காரணங்கிறாங்க. ஒரு வகையில் இல்லைம்மா, எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணங்கிறாங்க பார்வதி. ஆமா சித்தி, என் மேலேயும் தப்பு இருக்கு, நான் வேணா போய் அத்தைக்கிட்ட பேசுகிறேன், அவங்கள எப்படியாவது திரும்ப இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரேங்கிறாங்க மாயா. ஆனால் இப்போ அவங்க எங்கே போயிருக்காங்கன்னே தெரியலைங்கிறாங்க தனா. கண்டிப்பாக அக்கா அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் தான் யாராவது வீட்டில் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க சிவராமன். இப்போ என் பொண்ணு இந்த வீட்டை விட்டு வெளியே போய் வீடு வாசம் இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்காளே. பாத்தியா ஜானகி, நீ மறைச்சு வச்ச விஷயத்தினால இப்போ வீடே நில குலைஞ்சு நிற்கிது, உன்னால தான் எல்லாம். எப்பா ரகு, இந்த குடும்பம் பிரிஞ்சு போகும்போது நீயும் பார்த்துக்கிட்டு தானே இருந்த, என்னைக்காவது நீயே சொல்ல, பத்மா நம்ம பேச்சை மீறி இருக்காளா? அண்ணன் சொல்லிட்டாரு, அண்ணன் சொன்னா சரியா தான் இருக்கும்னு உன் பேச்சை கட்டுப்பட்டு தான்ப்பா இருந்தா, உன் பேச்சை என்னைக்காவது அவ மீறி இருக்காளா? இப்போ பத்மாவை நீயே வீட்டை விட்டு வெளியே போக வச்சுட்டியப்பான்னு கேட்குறாங்க பாட்டி. அத்தே அவரு தான் போக வேண்டாம் போக வேண்டாம்னு அவருக்காக வரைக்கும் தடுத்தாங்கல்ல, பத்மாவை யாரும் வீட்டை விட்டு வெளியே போகணும்லாம் சொல்லவே இல்லைங்கிறாங்க ஜானகி. அவங்க ஒன்றும் போறேன்னு சொல்லலையே, மாயா இங்க இருந்தா இருக்க மாட்டேன்னு தானே சொன்னாங்க. மாமா பார்த்து நினைச்சிருந்தாங்கன்னா மாயா வெளியே போயிருக்கலாம்ல. ஏ பார்வதி, மாயா எதுக்கடி போகணும்? மாயா தானே அண்ணனோட கௌரவத்தையே காப்பாத்துனா, அதுக்காக பத்மா அண்ணி வெளியே போனா பரவாயில்லையான்னு கேட்குறாங்க பார்வதி. அட ஏன் நான் இப்போ அப்படி என்ன சொல்லிட்டேன்? என்ன எப்போ பேசினாலும் நான் பேசுகிற வார்த்தைகளை மட்டும் தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க சிவராமன். இதை பார் பார்வதி, யாரும் வீட்டை விட்டு வெளியே போகணுங்கிற அவசியமே இல்லை, எல்லாருமே ஒன்றா இருக்கலாமேங்கிறாங்க சிவராமன். அப்போ எதுக்கு சீனுவை மட்டும் வெளியே அனுப்புறீங்க? அதனால தானே பத்மா அண்ணியும் அண்ணனும் வெளியில போற மாதிரி ஆயிடுச்சுன்னு பார்வதி கேட்டுட்டு இருக்கிறாங்க. மாயா பாட்டிக்கிட்ட போய் சொல்றாங்க, பாட்டி எல்லாமே என்னால தான் இதெல்லாம் நடந்துச்சு, நான் வெளியில போனேன்னா அத்தை திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வந்துருவாங்க, நான் வேணா வெளியில போயிடுறேன் பாட்டிங்கிறாங்க மாயா. ஏன் இப்போ எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே போற நினைப்பாவே பேசுறீங்க? யாரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம். என் புள்ள வீட்டை விட்டு வெளியே போனாலும் அவ எங்க இருந்தாலும் அவ நினப்பெல்லாம் நம்ம குடும்பத்து மேலதான் இருக்கும். இது வரைக்கும் பத்மா என் பேச்சையும் ரகு பேச்சையும் இது வரைக்கும் மீறினதே இல்லை. அவ எங்க இருந்தாலும் சரி திரும்பவும் இந்த குடும்பத்துல நம்ம கூட வந்து சேர்ந்துக்கணும்னு கேட்குறாங்க பாட்டி. அம்மா நான் சொன்ன வார்த்தையை தானே அக்கா வீட்டை விட்டு வெளியே போனாங்க, நான் அவங்க எங்கே இருந்தாலும் சரி தேடி பிடிச்சி அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு நான் இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வரேங்கிறாங்க சிவராமன். ஊர் பஞ்சாயத்து தலைவர் எல்லாரும் கூடி வந்து ஐயா உள்ள வரலாங்களான்னு கேட்குறாங்க. அடடே வாங்க வாங்க உள்ள வாங்க, எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க ரகுராம். ஐயா நம்ம குடும்பத்து மேலே ஒரு பிராது வந்திருக்குங்கிறாங்க. உங்கள் குடும்பத்து மேலே தான் பிராது கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க ஊர்க்காரங்க. என்னது இப்போ தானே ஒரு பிரச்சனை முடிஞ்சு ஓஞ்சுது, அதுக்குள்ள ஒரு பிராதா? யாரு இந்த லிங்கம் தான் எங்கள் குடும்பத்து பேரில் பிராது கொடுத்துருக்காரா? இப்போதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னு நினைச்சோம், மறுபடியும் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க சிவராமன். ஐயா பிராது கொடுத்தது லிங்கம் இல்லை, உங்க தங்கச்சி பத்மாங்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாத்துக்குமே திக்குன்னு அப்படியே நெஞ்சு வெடிக்கிற மாதிரி இருக்கு. எது நம்ம பத்மாவா பிராது கொடுத்துருக்கா அப்படின்னு பாட்டி நம்ப முடியாம பாக்குறாங்க. ஏன் தங்கச்சி பத்மாவா பிராது கொடுத்துருக்கான்னு ரகுராம் கேட்குறாங்க. ஆமாங்க ஐயா, அவங்க பையன் கல்யாணத்துல ஏதோ பிரச்சனை இருக்கிறதா சொல்லி ஊர்க்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு பிராது கொடுத்துருக்காங்கிறாங்க. உங்க குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு, எங்களுக்கு இதை கேட்கும் போதும் பார்க்கும்போதும் சங்கடமா தான் இருக்கு. இது உங்க குடும்ப பிரச்சனை, நீங்களா பேசி ஒரு முடிவுக்கு வாங்கன்னு நாங்களும் சொல்லி பார்த்தோம், அவங்க கேட்குற மாதிரி இல்லை. அதனால நீங்களே நேரில் வந்து என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்துட்டீங்கன்னா அவங்களுக்கும் திருப்தியாக போயிடும், எங்களுக்கும் திருப்தியாக போயிடும், வாங்க என் நேரில் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. சரி நான் வாரேன் நீங்கள் போங்கங்கிறாங்க. பாட்டி அழுக வச்சு பிடிச்சிடுறாங்க. இந்த குடும்பத்தில் என்னதான்ப்பா நடந்துட்டு இருக்கு, ஓயாமல் இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, இந்த பத்மா ஏன் தான் இப்படி பண்ணுறாளோ தெரியலையேங்கிறாங்க பாட்டி. ஆமாம் நம்ம குடும்பத்து மேலேயே பிராது கொடுத்துருக்காங்களே அக்கா, ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாங்கன்னே தெரியலைங்கிறாங்க சிவராமன். சரி அவளுக்கு என்னதான் பிரச்சனைங்கிறத நம்ம எல்லாரும் முன்னாடியும் போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், வாங்க போலான்னு கூட்டிட்டு போறாங்க ரகுராம். பஞ்சாயத்தில் பத்மா குடும்பமே வந்து நிற்கிறாங்க. அம்மா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, மாமா மேலையெல்லாம் பிராது கொடுக்காதீங்க, வாங்கம்மா போலான்னு கூப்பிடுறாங்க சீனு. டேய் இப்போ எங்கடா கூப்பிடுற, ஏண்டா போறதுக்கு எங்கடா நம்மளுக்கு போக்கு இடம் கிடக்குது, நம்ம நம்பினவங்க தான் எல்லாருமே நம்மளை ஏமாத்திட்டாங்களாங்கிறாங்க பத்மா. அம்மா நீங்க ரெண்டு பேரும் மாமா வீட்டுக்கே போயிருக்கலாம், அவங்க ஒன்றும் உங்களை வேண்டான்னு சொல்லலையே, திரும்பவும் அந்த வீட்டுக்கு போய் சும்மா சாப்பிட சொல்றியா, அவங்க சொல்லி கட்டுவாங்கடாங்கிறாங்க. அதுக்காக உங்க அண்ணனை மறுபடியும் நீ பஞ்சாயத்து கூப்பிட்டு அசிங்கப்படுத்தணுமா, ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்துல அசிங்கப்பட்டு போயிருக்காரு, இப்ப திரும்பவும் உன்னால இப்ப அசிங்கப்பட போறாரா அப்படின்னு கேக்குறாங்க. அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, ஆனாலும் சரி எனக்கு என் பையனோட வாழ்க்கை தான் முக்கியம், இதுக்கு ஒரு முடிவு தெரியாம நான் வரமாட்டேங்கிறாங்க பத்மா. ரகுராம் குடும்பத்தோட பஞ்சாயத்துக்கு வந்திருக்காங்க. வந்ததுமே பாட்டி, ஏ பத்மா உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை, ஏண்டி எந்த பிரச்சனையா இருந்தாலும் வீட்டில் வந்து எங்ககிட்ட பேச வேண்டியதாண்டி, பஞ்சாயத்துல எங்களை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறியான்னு கேட்குறாங்க பாட்டி. அம்மா அதான் பஞ்சாயத்துன்னு வந்தாச்சுல்ல, என்னதான் சொல்ல போறாங்கன்னு நம்மளை பார்க்கலாம், கொஞ்சம் அமைதியா இருங்கங்கிறாங்க ரகுராம். ஏமா இப்பதான் ஐயா வந்துட்டாங்கல்ல, உங்க பிரச்சனை என்னங்கிறத சொல்லுங்கம்மாங்கிறாங்க. இந்த ஊருக்கே எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், நாங்களும் இத்தனை வருஷமா எங்க அண்ணன் குடும்பம் தாண்டி தானே இருந்தோம், என் பிள்ளையும் அண்ணன் வீட்டில் தான் வளர்ந்தா, நாங்களும் அவங்கள மலை மாதிரி நம்பியிருந்தோம். ஆனா இப்ப யாரோ ஒருத்திக்காக எங்களை கைவிட்டுட்டாங்க. அக்கா உங்களை யாரும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல, நீங்களா தானே போனீங்கன்னு கேட்குறாங்க சிவராமன். ஏன் வீட்டை விட்டு வெளியே போற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்கல்ல, அது போதாதான்னு கேட்குறாங்க பத்மா. ஏ சிவா நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இருங்கிறாங்க ரகு. சரி இவங்க தான் கைவிட்டுட்டாங்களேன்னு என் பையனுக்கு சம்மந்தம் பண்ணனா லிங்கத்தோட வீட்டுக்கு போயிருந்தோம், நீங்க எத்தனை நாளைக்கு வேணாலும் இங்கேயே இருங்கன்னு நேற்று வரைக்கும் சொன்னாங்க. சரிம்மா அப்புறம் என்ன வேற என்ன பிரச்சனைன்னு ஊர்க்காரங்க கேட்குறாங்க. இந்த 2 நாளைக்கு முன்னாடி இங்க என்ன நடந்ததுங்கிறத ஊர்க்காரங்க அத்தனை பேர்த்துக்கும் தெரியுமில்ல. கண்டவங்க பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் என் பையன் அவளை கல்யாணம் பண்ற அளவுக்கு போயிட்டான். ஏ பத்மா அதான் எல்லாம் சரியாயிடுச்சுல்ல, அவங்களும் திரும்ப வந்துட்டாங்கல்லன்னு கேட்குறாங்க பாட்டி. திரும்ப வந்து என்ன பிரயோஜனம், இந்த கல்யாணம் நடக்காதுங்கிறாங்க. எது இந்த கல்யாணம் நடக்காதான்னு கேட்குறாங்க ரகுராம். இந்த சம்பந்தத்தை இங்க வேண்டான்னு சொல்லிட்டாரு மச்சாங்கிறாங்க மணிவண்ணன். இந்த கல்யாணம் நடக்கும்னு எங்க அண்ணன் தானே வாக்கு கொடுத்தாரு, இப்போ அவர் தான் இதுக்கு முடிவும் பதிலும் சொல்லணும்னு கேட்குறாங்க பத்மா. லிங்கம் தான் பிராது கொடுத்து பிரச்சனை முடிஞ்சதல்லங்கிறாங்க. பிரச்சனையெல்லாம் ஒன்றும் முடியலையே, எங்க அண்ணன் வீட்டில் தானே என் பையன் இத்தனை வருஷமா இருந்தான், இப்போ அவன் வாழ்க்கைக்கு என்ன முடிவுன்னு சொல்ல சொல்லுங்க எங்க அண்ணனைங்கிறாங்க பத்மா. பத்மா உன்னை யாரும் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லவே இல்லை, வெளியே போகணும்னு நீ தான் முடிவெடுத்த, உன்னோட முடிவுல நாங்கள் யாருமே தலையிடல. ஏ பார்வதி உங்க மாமா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, பஞ்சாயத்தை கூப்பிட்டு கல்யாணம் நடக்கணும்னு அப்படி அசிங்கப்படுத்தினாரு, இப்ப ஏன் இப்படி பண்றாருன்னு கேக்குறாங்க சிவராமன். ஏங்க எனக்கு மட்டும் என்னங்க தெரியும், நானும் உங்க கூட தானே இருக்கேங்கிறாங்க பார்வதி. ஏ மாயா அப்ப சீனு மாமா கூட சாருக்கு கல்யாணம் நடக்காதான்னு கேக்குறாங்க தானா. அதான் தெரியல, ஆனா பெரியப்பா கொடுத்த வாக்கு என்ன ஆகுமோன்னு எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க மாயா. இது என்ன அநியாயமா இருக்கு, லிங்க அவர் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும்னு என் பையனை ஊருக்கு முன்னாடி கூப்பிட்டு எல்லாத்து முன்னாடியும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினாரு, இப்ப இந்த கல்யாணமே வேண்டான்னு சொன்னா என்ன அர்த்தம்? பத்மாவை நாங்க யாருமே கைவிடல, அவ என்னைக்குமே என் தங்கச்சி தான். அவளுக்கு ஒரு பிரச்சனைனா அவளுக்காக அவ அண்ணனா எப்பவும் முன்னாடி வந்து நிற்பேங்கிறாங்க ரகுராம். கல்யாணம் ஏன் வேண்டான்னு சொல்றாருன்னு லிங்கம் தான் நம்ம எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்கணும்னு கேட்குறாங்க ரகுராம். முதல்ல லிங்கத்தை இங்க பஞ்சாயத்துக்கு வர சொல்லுங்கன்னு ரகுராம் சொல்றாங்க. சரிங்க ஐயா லிங்கத்தை கூப்பிட்டு விசாரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்கள ஒருத்தர் போய் லிங்க குடும்பத்தையே கூட்டிட்டு வராங்க. ஐயா உங்க தங்கச்சி சொன்ன குற்றத்துக்கு நீங்க அந்த பிரச்சனையை ஏன் தங்கச்சி தான் சொல்லி அந்த குற்றமே ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டீங்க. ஆனா லிங்கம் கல்யாணம் வேண்டான்னு சொல்றத நீங்க தான் இந்த இடத்துல வந்து கொண்டு கேட்கணும். நீங்க இப்போ பஞ்சாயத்து தலைவரா வந்து உட்கார்ந்து பஞ்சாயத்தை நடத்தி கொடுங்க ஐயான்னு கேக்குறாங்க. அந்த கூட்டத்துக்கு லிங்கம் வர்றாங்க. வந்ததுமே யார் சொன்னாலும் சரி இந்த கல்யாணம் நடக்காது, இதுதான் என்னோட முடிவுங்கிறாங்க மகாலிங்கம். பத்மா குடும்பத்து பேர்ல எந்த ஒரு சொத்தும் இல்லாம வெறும் வயலுக்கு என் பொண்ணை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பேசின பத்திரிகையெல்லாம் கூட கிழிச்சு வீசி எறிகிறாங்க.
சரி.
நான் கொடுத்த வாக்கு அழிஞ்சு போச்சுன்னு சொல்லி ரகுராமும் கையை கழுவிடுறாங்க. தனாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பாடா எப்படியோ இதுல இருந்து விடுபட்டு வந்தாச்சு. மாயாவுக்கு சீனு மாமாவுக்கும் நல்லபடியா கல்யாணத்தை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. மாயாவும் சீனுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறாங்க. இதே பஞ்சாயத்துல சீனு என் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு சொல்லுங்க, நான் மாயாவை விரும்புறேன், நான் மாயாவையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். என்ன சொல்ல போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.